டாக்டர், எங்க அத்தைக்கு என்னாச்சு டாக்டர்? அவங்க நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு காலையில நெஞ்சு வலின்னு படுத்துக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரில.
என்னப்பா நீங்க உடம்பு வலி மனசு வலின்னு இருந்தா ஆட்டோடக்கு எல்லாம் வரத்தான் செய்யும். மொத அவங்க மனசை புண்படுத்தாம இருங்கப்பா. உங்களோட டென்ஷன்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு துணிக்காதீங்க. என்ன இருந்தாலும் அவங்க பெரியவங்க, நீங்க தான் பார்த்து நடந்துக்கணும். நீங்களும் அடாவடித்தனம் பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மனசுக்குள்ளேயே வச்சு அடக்கி வச்சு தான் இப்போ ஹார்ட் அட்டாக்ல வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலெல்லாம் நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்துக்கிறதுல தான் இருக்கு. புரியுதா?
அப்படியா சார்? இப்போ கொஞ்ச நாளாவே வீட்டில் சண்டையும் சச்சரவுமாக தான் சார் இருக்கு. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், யாரும் சண்டை போடாதீங்க, சேர்ந்து நிம்மதியாக வாழலான்னு. யாருமே புரிஞ்சுக்கல சார். அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அங்கே அத்தையும் கேட்கல, யாரும் கேட்கல. அதான் இப்படி கொண்டு வந்து கடவுள் விட்டுட்டாரு பாருங்க. ச்சே.
கடவுளை சொல்லி என்ன பண்ணுறது? நீங்கள் நல்லா பார்த்துக்கிறதுல தான் இருக்குது. இனிமேலாச்சும் அவங்கள மனசு கஷ்டப்படாம நல்லா பார்த்துக்கங்கப்பா. அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்க அதெல்லாம் செய்யுங்க. அதுக்கு நீங்கள் முத மனசு நோகாமல் நடந்துக்கணும், புரியுதா? அவங்கள மனசு நோக விடாதீங்க. அவங்க சீக்கிரமே உடம்பு குணமாகி நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாங்க. நீங்கள் அவங்கள நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கங்க, புரியுதா? சரிப்பா, டேப்லெட்லாம் எழுதிட்டேன், அங்கே மெடிக்கலில் வாங்கிக்கோங்க. ஃபீஸையும் கட்டிடுங்க. இன்னும் ரெண்டு நாள் கழித்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன், கூட்டிகிட்டு போங்க, சரியா?
ரொம்ப நன்றி டாக்டர், போயிட்டு வாங்க. பிரியா கிட்ட எதுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுவோம், அவ வந்து அவங்க அம்மாவை தேடிட்டு இருக்க போறா.
ஹலோ குகன், என்ன எங்கள் அம்மாவை காணா, யாரையும் காணா, நீயும் இல்லை, எங்கே தான் போயிட்டீங்க? நான் இன்ன வரைக்கும் வந்து தொலைவிக்கிட்டு இருக்கேன்.
பிரியா, உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், தயவு செஞ்சு அதிர்ச்சி மட்டும் அடைஞ்சிடாத. உன்னோட ஹெல்த் கண்டிஷன் அப்படி இருக்கு. உங்கள் அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நீ அந்த சைடு போனால் உங்கள் அம்மா நெஞ்சு வலிக்குதுன்னு அழுதுட்டு படுத்துட்டாங்க. அவங்கள எப்படியோ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ டாக்டர்கிட்ட பார்த்தேன், நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பயந்துராத என்ன.
ஐயோ, என்னது எங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கா? ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு என்னதான் எங்கள் அம்மா பண்ணுச்சு? ஐயோ எங்கள் அம்மா, எங்கள் அம்மா எனக்கு இருக்கிறது ஒரே சொத்து. அவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. முத கிளம்பி வர, எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லு.
பிரியா, தயவு செஞ்சு பயப்படாத. நீ ஹாஸ்பிட்டல்லாம் வர வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம். அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க, டாக்டரும் சொல்லிட்டாங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு.
எங்கள் அம்மாவை முத பார்த்தாதான் எனக்கு மனசு அடங்கும். என்னால் முடியல. நான் முத கிளம்பி வரேன், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு, எங்கள் அம்மாவை பார்க்க வந்துடுறேன்.
அப்படியே மாமாவுக்கு ஒரு தடவை சொல்லிடுவோம். அவங்களும் ஏன் சொல்லலை, எதுக்கு சொல்லலைன்னு ஏதாவது கேள்வி கேட்பாங்க. எதுக்கும் சொல்லிடுவோம்.
ஹலோ குகன், என்னப்பா எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கிற? ஏதாவது பிரச்சனைனா தானே நீ கூப்பிடுவ. திருப்பி ஏதாவது பிரச்சனையா சொல்லு. நீ சம்பந்தமே இல்லாம ஃபோன் பண்ண மாட்டியே.
மாமா, அது வந்து அத்தை காலையில் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாங்க. பார்த்தா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு மாமா. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், சிட்டி ஹாஸ்பிட்டல் தான். நீங்கள் கிளம்பி வந்துட்டீங்கன்னா நல்லது மாமா.
என்னது, எங்க அம்மாக்கு ஹார்ட் அட்டாக்கா? ஏண்டா, அவங்க நல்லா தானே இருந்தாங்க. அங்க கூட்டிட்டு போய் அதையும் இதையும் சொல்லி உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு பண்ணிட்டீங்களே. நீங்களா நல்லா இருப்பீங்களாடா? உங்களை எல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. ச்சே, இப்படி இருக்கீங்க.
மாமா, பயப்படுற அளவு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க மாமா. நீங்கள் கிளம்பி வாங்களேன். அவங்க நல்லா தான் இருக்காங்க மாமா. இன்னும் ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. பணமும் கட்ட சொல்லியிருக்காங்க மாமா.
நல்லா இருந்த எங்க அம்மாவை இப்படி ஆக்கி படுக்க வச்சிட்டீங்களே. நீங்க எல்லாம் ஒருபோதும் நல்லா இருப்பீங்களாடா? உங்க அம்மா அந்த கிழவி எல்லாம் சேர்ந்துதான் எங்க அம்மா இப்படி பண்ணிட்டீங்க.